அடுத்த DMK files wait பண்ணுங்க ஐயா, சம்பந்தத்தை சொல்றேன் உங்களுக்கு. யாரு கத்துறாங்க? சும்மா விட்டுருங்க, அட்லீஸ்ட் ஒரு அமைச்சர் பதவினா அது இருக்குது, ஓரத்துல உட்கார்ந்து இருக்கிறேன். ஒருத்தர் புலால் சிறையில் இருக்கிறான், இன்னொருத்தர் ஜெயிலுக்கு போறதுக்கு தயாரா இருக்கிறான், ஒரு அமைச்சர் பதவி ஒட்டிட்டு இருக்க, அமைதியா இருங்க. நமக்கு மதுரையில ஒரு பெரிய பிரச்சனை என்னங்க ஐயா, மூர்த்தி டாக்ஸ். பத்திரப்பதிவுத்துறை நமக்கெல்லாம் வேலை செய்யாதுங்க. மூர்த்தி அண்ணனுடைய ஃப்ரெண்டு ஜி ஸ்கொயருக்கு மட்டும்தான் வேலை செய்யும். முதல் குடும்பம் 30,000 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காருன்னு 8 நிமிஷத்துல கொஞ்சம் தான் சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப எல்லாம் புகழ்ந்துராதே. அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் தலைகீழா தண்ணிக்குள்ள குதிக்க வேண்டி வரும். அப்படியே குடோன்ல இருந்து ஏத்திட்டு போயிட்டு ஆப்போசிட்ல சிசிடிவியை போட்டு வச்சுட்டு தான் லஞ்ச ஒழிப்பு துறைக்கு வந்து கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கோம். சகோதர சகோதரி, பூச்சாண்டினா என்னங்க ஐயா? திருநூறு பூசுகின்ற ஆண்டிங்களா? அதான பூச்சாண்டி. 100 கோடி ரூபாய் கல்யாணம் பண்ணணும், சொத்து வாங்கி போடணும், கொள்ளையடிக்கணும். நமக்கு மதுரையில ஒரு பெரிய பிரச்சனை என்னங்க ஐயா, மூர்த்தி டாக்ஸ். இங்க மூர்த்தி டாக்ஸ் ஜிஎஸ்டி மாதிரி மதுரைக்கு வந்து மூர்த்தி டாக்ஸ். ஏன்னா 100 கோடி ரூபாய் கல்யாணம் பண்ணணும், சொத்து வாங்கி போடணும், கொள்ளையடிக்கணும். தமிழகத்தினுடைய ஒரே ஒரு நிறுவனத்திற்காக மொத்த பத்திரப்பதிவு துறையும் ஒரு நிறுவனத்திற்காக கை கட்டி வேலை செய்து ஜி ஸ்கொயருக்காக. பத்திரப்பதிவுத்துறை நமக்கெல்லாம் வேலை செய்யாதுங்க. மூர்த்தி அண்ணனுடைய ஃப்ரெண்டு ஜி ஸ்கொயருக்கு மட்டும்தான் வேலை செய்யும். வேற எதுக்கும் பத்திரப்பதிவுத்துறை வேலை செய்யாது. நைட்டு 8 மணிக்கும் பத்திரத்தை பதிவு பண்ணுவாங்க. ஆனா எனக்கு உங்களுக்கு அதை பதிவு பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் தாண்டிங்க ஐயா, சமீபத்துல தமிழகத்துல எல்லா கட்டுமான நிறுவனங்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பேப்பர் ஆட் கொடுத்தாங்க. பார்த்திருப்பீங்க, முதல் பேஜ் ஆட், எல்லா கட்டுமான நிறுவனங்களும் முதல் பேஜ் ஆட். எவ்வளவுதான் எங்களை குடும்பப்படுத்துவீங்க லஞ்சம் வாங்கி? அவங்க லஞ்சம் வாங்கினு சொல்ல முடியாது, என் கம்பெனி போய் இழுத்து முடிவாங்க. அடுத்த நாள் ஒரு முழு பக்கம் விளம்பரம் எல்லா கட்டுமான கம்பெனிகளும் கொடுத்தார்களே, எங்களால தாங்க முடியலைங்க. பத்திரப்பதிவுத்துறை நீங்க பண்றதெல்லாம் டார்ச்சரா இருக்குதுங்க, எங்களால முடியலன்னு ஒரு முழு பக்க விளம்பரம் கொடுக்கும் அளவுக்கு தமிழகத்துல இன்னைக்கு நிலைமை இருக்கு. நீங்க மட்டும்தாங்க ஐயா பத்திரப்பதிவு துறையில சஸ்பெண்ட் ஆனா ஒரு காசு, சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணா ஒரு காசு, டிரான்ஸ்பர் ஆனா ஒரு காசு, டிரான்ஸ்பர் ரிவோக் பண்ணி அதே இடத்துல போடணும்னா ஒரு காசு. இன்னைக்கு விஞ்ஞான ஊழலுக்கெல்லாம் தந்தை கருணாநிதினு சொல்லுவாங்க ஐயா, அவருக்கெல்லாம் தந்தையாக அண்ணன் மூர்த்தி அவர்கள் மாறி இருக்கிறார். எப்படியெல்லாம் விஞ்ஞான முறையில ஒரு திருட்டு செய்ய முடியும் என்பதற்கு. இன்னைக்கு சமீபத்துல மதுரையில் ஒரு பிரம்மாண்ட மால் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா ஐயா? மூர்த்தி அண்ணன் சம்மந்தம் இருக்கா? அடுத்த DMK files wait பண்ணுங்க ஐயா, சம்பந்தத்தை சொல்றேன் உங்களுக்கு. யாரு கத்துறாங்க ஐயா? இவர்களை எல்லாம் நீங்கள் ஒழித்து கட்ட வேண்டிய நேரம் உங்களுக்கு. நேத்து நம்ம பிடிஆர் அண்ணன் பாத்தீங்கன்னா அவரே இப்ப கொஞ்சம் சிவனேன்னு இருக்கிறார். முதல்ல இருக்கிற வாய்க்கொழுப்புல இல்லைங்க ஐயா, ரொம்ப குறைஞ்சிருச்சு. அவரே சிவனேன்னு அப்படியே வந்து கம்மன் உட்கார்ந்துகிட்டு ஒரு வாட்ச் கட்டிக்கிட்டு கம்மன் உட்கார்ந்து இருக்கார். நம்ம முதலமைச்சர் அவரை பார்த்தாரு, பிடிஆர் கொஞ்சம் ஜம்முன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொன்னாரு, பிடிஆர் அவர்களையே நான் இதற்கு முன்பு இருந்த நிதித்துறையிலிருந்து மாத்திரம் தெரியுமா? பிடிஆர் யோசிச்சாரே, சும்மா விட்டுருங்க, அட்லீஸ்ட் ஒரு அமைச்சர் பதவினா அது இருக்குது, ஓரத்துல உட்கார்ந்து இருக்கிறேன். ஒருத்தர் புலால் சிறையில் இருக்கிறான், இன்னொருத்தர் ஜெயிலுக்கு போறதுக்கு தயாரா இருக்கிறான், ஒரு அமைச்சர் பதவி ஒட்டிட்டு இருக்க, அமைதியா இருங்க. உடனே முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், இவர் நல்லதா வேலை செஞ்சார் நிதித்துறையில, இருந்தாலும் ஐடி துறையில் நல்லா வேலை செய்வாருங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இது யாராச்சும் நம்புறீங்களா? யாராச்சும் நம்புறீங்களா? முதலமைச்சர் அவர்களே, பிடிஆர் அண்ணனுடைய டேப்பு வெறும் 8 நிமிஷம் தான் கேட்டீங்க, இன்னும் 1 மணி நேரம் 2 நிமிஷம் இருக்குது, கேட்கல.
அதை கேட்டீங்கன்னா மொத்த கோபாலபுரமும் கடல்ல குதிச்சு தலைகீழா உள்ள போகணும் தண்ணிக்கு. கொஞ்சம் தான் சொல்லியிருக்கார். முதல் குடும்பம் 30,000 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காருன்னு 8 நிமிஷத்துல கொஞ்சம் தான் சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப எல்லாம் புகழ்ந்துராதீங்க. அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் தலைகீழா தண்ணிக்குள்ள குதிக்க வேண்டி வரும். அதனால இவர்களுக்கு அரசியலே என்னன்னு தெரியலீங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, எப்படி பாரதிய ஜனதா கட்சி யோசிக்கும், எந்த நேரத்துல எதை வெளியிடுவாங்கன்னே முதலமைச்சருக்கு தெரியறதில்லை. அவர் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேசுறாங்க. இன்னைக்கு பாருங்க ஐயா, 2 வாரத்திற்கு முன்பு நம்முடைய இலவச வேட்டி சேலை திட்டத்திலே ஒரு ஊழலை வெளியிட்டோம். ஐயா, நம்ம எல்லாருமே வேட்டி கட்டுறோம், பெண்களுக்கு பொங்கல் நேரத்துல சேலை கொடுக்குறாங்க. ஐயா, வேட்டியை பொறுத்தவரை நூல் வந்து 2 விதத்துல நெய்வோங்க ஐயா. ஒரு நூல் மேலே இருந்து கீழே, ஒரு நூல் இப்படி, 2 நூலை வைவோம். இதை வந்து வார்ப்பும்பீங்க, இதை வெஃப்ட்டும்பீங்க ஐயா. இதை வார்ப்பு, இதை வெஃப்ட். ஏன்னா இங்க எல்லாருமே நெய்யக்கூடிய மனிதர்கள் இருக்கிறீங்க, சகோதர சகோதரிகள் தெரியாமல். பொங்கல் தொகுப்புல நீங்க வாங்கக்கூடிய வேட்டியில வார்ப்பு நூல் 100% பருத்தியா இருக்கணும், வெஃப்ட் பாலிஸ்டரா இருக்கலாங்க. ஏன்னா அதை பிடிச்சி வைக்கணும் வேட்டியை. எப்படி விஞ்ஞான ஊழல் பாருங்க. அண்ணன் காந்தி எப்படி யோசிக்கிறாரு பாருங்க. நாம வேட்டியை கொடுக்குறோம், எவன் வேட்டியை வாங்கி பாலிஸ்டரா காட்டினான்னு எவன் வாங்க போறான்? Annamalai மாதிரி வேலை இல்லாம 2 பேர் இருப்பாங்க. அந்த பொங்கல் தொகுப்பு கொடுத்த வேட்டியை வந்து டெஸ்ட் கொடுத்தேன். கோயம்புத்தூர்ல சிட்ரா லேப், சிட்ரான்னு சொல்லிட்டு மத்திய அரசனுடைய ஒரு ஜவுளி நூல் கழகம். அதை டெஸ்ட் பண்ணி கொடுங்க அண்ணன். அந்த வேட்டி தனித்தனியா பிரிச்சு, வார்ப்பை தனியா எடுத்து, வெஃப்ட தனியா எடுத்து, பருத்தி எங்க இருக்கு, பாலிஸ்டர் எங்க இருக்கு. சோ 100% பருத்தி இருக்க வேண்டிய வார்ப்புல 80% பாலிஸ்டர் இருக்கு. இப்ப நீ கேட்கலாம்னா என்னடா இருந்துட்டு போகுதுன்னு. ஐயா, 1 கிலோ பாலிஸ்டர் 160 ரூபா, 1 கிலோ பருத்தி 320 ரூபா. அப்ப 1,80,00,000 வேட்டிக்கு இந்த கணக்கு போட்டீங்கன்னா 86 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்கிறான். 86 கோடி ரூபாய். இது ஒரு கணக்கு வச்சு. அடுத்தது நெசவாள பெருமக்கள் இருக்கிறீங்க. ஏக்கா நீங்க நெசவாளர் தானே அக்கா? பெடல் தறி இருக்குது, விசை தறி இருக்கு, ரெண்டு இருக்கா? பெடல் தறியில நெஞ்சீங்கன்னா வேட்டிக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? 63 ரூபாய் ஏதோ கொடுக்குறாங்க. பெடல் தறி கொஞ்சம் அதிகம், இன்னொரு தறிக்கு கம்மி, 30 ரூபா. இவங்க என்ன பண்றாங்க, வேட்டியை நார்மல் தறியில வச்சுட்டு பெடல் தறியில நாங்க நெஞ்சோம்னா அதுல ஒரு வேட்டிக்கு இவ்வளவு கமிஷன். மொத்தமாக 100 கோடி ரூபாயை தாண்டி இலவச வேட்டி சேலை ஊழல்ல இந்த ஆண்டு திருட்டு. நாங்க என்ன பண்ணோம், 10 வேட்டி எடுத்துக்கிட்டுங்க, டெஸ்ட் ரிப்போர்ட்ல எடுத்துக்கிட்டு தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போய் நானே கடிதம் கொடுத்து, ஐயா இந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு போய் கொடுத்தேன். தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை சும்மா இருக்குமா? கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிட்டு போன் பண்ணி, யோ நாளை காலைல டெஸ்ட்டுக்கு வர்றோம், எந்தெந்த குடோன்ல வேட்டி இருக்கோ ஒளி வச்சுக்கியான்னு. எந்த குடோனுக்கு வருவார்கள் என்று தெரிந்ததற்கு முன்னணியில சிசிடிவி கேமரா ரெடியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டு வச்சிருந்தோம் ஈரோடு பகுதியில். ஈரோடுனே சொல்லி வச்சு நம்ம ஆளுங்க நைட் 2 மணிக்கு வந்து சற்று திறந்து லாரி கொண்டு வந்து நிறுத்தி 10 பேர் கர்ச்சீப்பை கட்டிக்கிட்டு ஏத்துறானே ஏத்துறானே ஏத்துறானே. அதான் எலெக்ஷன் அப்ப உள்ளாங்க ஐயா அந்த சிசிடிவி. ஐயா அதெல்லாம் போலீஸ் மூளை. அடுத்த 20 நாட்கள் கழித்து எப்படி வேலை செய்வீங்கன்னு இன்னைக்கு யோசிச்சு வேலை செய். ஆனால் லஞ்ச ஒழிப்பு துறையிலிருந்து நீங்க அப்படியே கூப்பிட்டு சொல்லிட்டு அவங்க நைட் 2 மணிக்கு முகத்தை கர்ச்சீஃப் கட்டிட்டு வந்து அப்படியே குடோன்ல இருந்து ஏத்திட்டு போயிட்டு ஆப்போசிட்ல சிசிடிவியை போட்டு வச்சுட்டு தான் லஞ்ச ஒழிப்பு துறைக்கு வந்து கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கோம் சகோதர சகோதரி. அதனால் எங்கேயும் எல்லாம் நீங்க தப்பிச்சு போக முடியாது. அதனால் தமிழகத்துல லஞ்ச ஊழல் செய்யறவங்களை பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லுகின்றோம், வேட்டையாட போகின்றோம், வேட்டையாட போகின்றோம். ஏதோ புடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து என்கொயரி இல்ல, வேட்டையாட போறோம்.
ஒரு வேட்டைனா எப்படி வேட்டையாடுமோ அது போல எவன்லாம் லஞ்ச ஊழல் செய்து சுத்தி கொண்டிருக்கின்றார்களோ வேட்டையாடப்படுவார். இல்லை நாங்க ஐயா அந்த நாடு திருந்தாது. இது ஒரு உயிர், ஒரு வாழ்க்கை. அது எப்படி முடிவு வர வேண்டும் என்று ஆண்டவன் முடிவு செய்ய வேண்டும். இதை ஒளிக்காட்டி நம்முடைய குழந்தைகள் இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழ முடியாது. ஒரு பிடிஆர் போனா பிடிஆர் பையன் வருவான், மூர்த்தி போனா மூர்த்தி பையன் வருவான், கே என் நேரு போனா கே என் நேரு பையன் வருவான். யாரும் இருக்கக்கூடாது அரசியல். வரிசையா வந்துகிட்டே இருப்பான் அந்த குடும்பத்துல. லஞ்சம் என்பது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டிருக்கும். குடும்பத்துல எல்லா அரசியலிருந்து ஒதுங்கி வெளியே போயிடணும், வேற வேலை பார்க்கணும். யாரும் அரசியலுக்குள்ள இருக்கக்கூடாது. ஊழல் செய்யக்கூடிய குடும்பங்கள் எதுவும் அரசியலுக்குள்ள இருக்கக்கூடாது. அதை ஒரு வேள்வியாக பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்தது. இதற்கு பங்காளி கட்சி எனக்கு பேர் வச்சிருக்கிறான். என்ன பேருங்க? annamalai பாரு பூச்சாண்டி மாதிரி இருக்கிறான். ஆமாங்க ஐயா, கொஞ்சம் தாடி வளர்ந்து போச்சு. ரோட்லயே தான் இருக்கிறோம், வெயிலே தான் சுத்துறோம், காடு மேட்ல தான் சுத்துறோம். அவங்க எல்லாம் ஏசியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஏசியில் உட்கார்ந்து பேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. annamalai வந்து பூச்சாண்டி மாயாண்டி. ஐயா, தென் தமிழகத்துல மதுரையிலிருந்து எங்கே போனாலும் கூட ஒரு கிராமத்துல மாயாண்டி இருப்பார், காவல் தெய்வமாக. பாத்திருக்கீங்களா ஐயா? பூச்சாண்டினா என்னங்க ஐயா? திருநூறு பூசுகின்ற ஆண்டிங்களா? அதான பூச்சாண்டி. திருநூறு தானே எப்ப பூசுறாங்க ஐயா? நான் அவங்க மாதிரி திருநூறு அழிச்சிட்டு எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு வரேன், நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அந்த மாதிரி வந்தனாங்க ஐயா. அந்த மாதிரி வந்தனா ஒரு முன்னாள் முதலமைச்சர் தீவிரவாத இயக்கத்தில் இருக்கக்கூடிய மாநாட்டுக்கு வந்து கை தூக்கி ஓட்டு போடுங்கன்னு நான் சொன்னா திருநூறு அழிச்சிட்டு மேடை ஏறுன்னா? அதனால பூச்சாண்டி என்று சொன்னால் அதையும் பெருமையாக எடுத்துக்கிறோம். அதை தாண்டி அந்த பங்காளி கட்சிக்கு சொல்றேன், கருப்பா இருக்கேன், கருப்பணசாமின்னு பேர் வச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது கிராமத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் தான். பூச்சாண்டி சொல்லியாச்சு, மாயாண்டி சொல்லியாச்சு. அடுத்த இன்டர்வியூல annamalai Karuppanasamy மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா முழுமையாக அந்த வட்டம் முடித்து விடும். எனக்கு பங்காளி கட்சியில உங்க மதுரை பக்கத்துல இன்னொருத்தர் சொல்றாரு, annamalai லேகியம் விற்கிற மாதிரி ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறான். அண்ணே லேகியம் தானே விற்கிறேன். 27ஆம் தேதி பல்லடத்துல ஒரு பெரிய லேகியம் விற்க போறோம், பெரிய பாட்டில். அதை வாங்கி இந்த பங்காளி கட்சி குடிச்சா பாதி நோய் குணமாயிரும். என்ன நோய்ங்கம்மா? லஞ்சம், ஊழல், தெனாவட்டுத்தனம், அரசியல் நம்ம எல்லாம் அடிமையாக நினைத்து பேசுவது, ஒரு குடும்ப ஆட்சி, இது எல்லாத்துக்கும் லேகியம் 27ஆம் தேதி பல்லடத்துல விற்கிறோம் ஐயா. நீங்க என்ன சொன்னாலும் இது பழைய பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க, வட்டி முதலமா திருப்பி கொடுக்கும். அப்படி எல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நல்லவங்க மாதிரி இந்த கட்சியில் நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க. சத்தியமா நான் நல்லவன் இல்லைங்க. நல்லவனுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை, அரசியல் வேலை இல்லை. நான் கொஞ்சம் திருட்டு பையன் தான். கம்ப்ளைண்ட் கொடுத்தா எங்க வருவான்னு சிசிடிவி போட்டுட்டு தான் கம்ப்ளைண்ட் போய் கொடுத்துட்டு ரெண்டு ஆள் அங்க போட்டுருப்போம். ஏன்னா இங்க நீங்க நல்லவங்க மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில எல்லாம் நல்லவங்க தான். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அம்மா தாயே நாங்கெல்லாம் நல்லவங்க, அதெல்லாம் இந்த ஊர்ல வேலைக்காக சாமி. எல்லாம் திருட்டு பயலுங்க, முல்லை முன்னால் எடுக்க வேண்டும். இவங்க எல்லாம் நீங்க பார்த்து உள்ள வந்தீங்கன்னா இவருடைய வம்சம் நம்முடைய வம்சத்தை எல்லாம் அழித்து விடும் சகோதர சகோதரி.